காரைக்குடிக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்க்கும்போது பண்ணாத இடத்துல பண்ணணும்னு டிசைட் பண்ணி Erode இல் பண்ணலான்னு டீம் டிசைட் பண்ணாங்க. ஸோ வணக்கம் Erode மக்களே, உங்கள் ஊருக்கு டெஃபினட்டாக வரேன். பத்தாம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்றைக்கி ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட்டை வாங்குங்க. உங்களை அங்கே Erode இல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இருபத்தி நாலு கேரட் Gold பதினாலாயிரத்தை தாண்டிடுச்சு, பதினாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. நீங்கள் ஜிஎஸ்டிலாம் சேர்த்தீங்கன்னா, அம்மையார் டேக்ஸ் எல்லாம் சேர்த்தீங்கன்னா எங்கே போயிருக்கும்? நானூற்றி ஐம்பது ரூபா இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம் சேஃபாக. ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை தாண்டிடுச்சு. இருபத்தி ரெண்டு கேரட் பின்னாடியே கேட்சப் பண்ணிட்டுருக்கு, டுவெல் தௌசண்ட் எயிட் நைன்ட்டியில் இருக்குது. அம்மையார் வரியெல்லாம் போட்டிங்கன்னா தேர்ட்டீன் டூ ஃபிஃப்டி கிட்ட வந்துடும். இல்லாட்டா அது கொஞ்சம் மேலேயே இருக்கும். பதினெட்டு கேரட் Gold பதினோராயிரத்தை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்த்துட்ருக்கு. வெள்ளி two lakh fifty four thousand per K G. விற்க போனீங்கன்னா இருபதாயிரம் ரூபா கம்மி. அதனால் கோல்டு ரேலி கண்டினியூஸு. நாலாயிரத்தி ஐநூறை தாண்டி போயின்னு இருக்கு. ஸோ நாலாயிரத்தி எட்நூறுங்கிறது கோல்ட்மேன் சாக்ஸோட டார்கெட்டு. இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா மார்ச்லேயே ரீச் ஆகிடும். கோல்ட்மேன் சாக்ஸ் டார்கெட் ரீச் ஆகிடுச்சுன்னா அடுத்த target World Gold Council target. அது ரெண்டும் கிராஸ் ஆகிடுச்சுன்னா டிஆர்டி டார்கெட்டு. அது வந்து பத்தாயிரம் டாலர் ஒரு அவுன்ஸுன்னு சொல்கிறது. அது twenty twenty nine target. But இது வந்து what looks to be very sure is பதினஞ்சு நியூ இயரில் ஹாப்பி நியூ இயர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே at least fourteen twenty four carat பதினஞ்சை டச் பண்ணிவிடும்னு நினைக்கிறேன். அது என்ன இன்னொரு ஐநூறுரூவா தானே. மற்ற எல்லா கரன்சியும் டாலருக்கு அகேன்ஸ்டாக ஏறுது. Australian currency record high. China மேலே டேரிஃப் போட்டிருந்தாலும் சைனாவோட கரன்சி ரொம்ப ஸ்ட்ராங்காகி செவனை கிராஸ் பண்ணிடுச்சு. இப்போ டாலர் வீக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம்னா டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னு. ஏன்னா ரூபா அதி பாதாளத்தில் இருக்குது. நேற்று நாங்கள் பத்து பில்லியன் டாலர் விற்க போகிறோம்னு சொன்னப்புறம் கூட எழும்ப மாட்டேங்குது ரூபா. அப்படியே எயிட்டி நைன் எயிட்டி எயிட்டி ஃபைவ்ல இருக்குது. இந்த எயிட்டி ஃபைவ்ல இருக்கிற காரணம் என்னென்னா நம்ம வந்து நம்ம டாலர் விற்கிறோம் அப்படிங்கிறதுனால. டாலர் விற்கிறத நிறுத்தியா தொண்ணூத்தொன்று திரும்பி போயிடும். நேற்று ஆர்டிக்கலை பார்த்து பல பேருக்கு கோபம். நான் வந்து ரூமர் சொல்கிறேன், நான் உண்மைக்கு புறம்பாக பேசுகிறேன்னு. நான் வந்து பெரியப்பாவை இது மாதிரியால எக்கனாமிக் அட்வைசரி கவுன்சிலில் சேருன்னு நான் சொல்லலை.
Times of India வில் ஆர்டிக்கல் வந்தது உண்மை. கீழே ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன், முடிஞ்சால் நீங்களே எடுங்க. இன்றைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் போட சொல்கிறேன். கீழே லிங்கே வச்சிடுறேன் உங்களுக்காக. எதுக்கு மனசுக்கு வருத்தப்படணும்? எழுதியிருக்கிறத பாருங்கள். எவனாவது வந்து பதிமூணாயிரம் ரூபா கோல்டை எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்னா நீங்கள் வாங்கிப்பீங்களா? யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போனா பொடி என்ன ஃபோர்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவர் ஐடியா கொடுத்துருக்காருன்னு தான் நான் சொன்னேன். அதே மாதிரி ஆர்பிஐ ரிசர்வ்ஸ் எடுத்ததும் உண்மைன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி டிமானிட்டைசேஷன் பண்ணதும் உண்மை. இது பண்ணுவாரா மாட்டாரான்னு அவர் தான் சொல்லணும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நம்மளோடது பெட்டர். இது ரூமர் இல்லை, நான் கலப்பில். பிரைம் மினிஸ்டர் எக்கனாமிக் கவுன்சிலில் இருக்கிறவரே இது மாதிரி எழுதுறதுனால நம்ம பேசுகிறோம். இல்லாட்டா ஏதாவது சும்பம் குப்பன் எழுதினா பேச மாட்டோம். அதே சமயத்தில் அவர் கோத்தக் மஹிந்திராவோட இந்த ஏஎம்சிக்கு தலைவராக இருக்கிறாரு. அப்போ இவர் இன்வெஸ்ட் பண்ணால் கோத்தக் மஹிந்திரா என்ன ஆகும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சரிங்களா? கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் கில்லி மாதிரி எகிரிடுச்சான். இந்த வருஷத்தில் டபுள் கிபிள் நூற்றி பத்து ரூபாய்க்கிட்ட எங்கேயோ பார்த்த மணப்புரம் முந்நூற்றி பதினஞ்சு முந்நூற்றி இருபது கிட்டே இருக்குது. ஐஐஎஃப்எல் ஏறி இருக்குது. அதே சமயத்தில் முத்தூட்டும் ஏறி இருக்குது. நம்மளாம் சந்தோஷப்படுவோம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் முதல் வாட்டி ஐடிசி வந்து ஷேரில் ஆனுவல் லாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜனவரி ஒன்றாந்தேதி நானூறுரூவா இருந்ததுன்னா நீங்கள் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்குதுன்னு வச்சுப்போம். ரெண்டு விலையும் எனக்கு தெரியாது, என்ன விலைன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனுவலி மைனர் லாஸ் இருக்குதுன்னு. லாங் டேர்மில் அது ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. டேக்ஸ் போட்டுருவாங்கோ அப்படிங்கிற பயத்தில் இருக்குது. டேக்ஸ் போட்டுருவாங்கன்னு பயமாக இருக்குன்னா அப்படி ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு இப்படி சைடில் போங்க. எவ்வளோ பேர் டீ கடையில் தம் அடிக்கிறான்னு பாருங்கள். அதில் என்ன டேக்ஸ் போட்டால் என்ன ஆகும்னா, சைனா தம் நிறைய அடிப்பான், இந்த தம் கம்மி பண்ணிவிடுவான். அது கவர்மெண்ட்டுக்கு வருவாய் கம்மியாகும். இவங்க ஓவரால் சேல்ஸு அப்படியே ஃப்ளாட்டாக இருந்தாலும் மருது ஒரு மோட்டு மாதிரி இவங்களுக்கு இருக்குது. மற்ற இடத்துலலாம் அவங்க பிஸ்னஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. இறங்க இறங்க கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜான்வரி பன்னெண்டாம் தேதியே நாங்கள் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி பாவம் நீங்கள் கட்டப்பட்டதுக்கு ஒரு டிவிடெண்ட் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டிவிடெண்ட் நம்மளுக்கும் வரும். ஆனால் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் டிவிடெண்ட் வந்து நியோல் டாட்டா கூட ட்ரஸ்ட்டுக்கு போகும். நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொன்ன மாதிரி ட்ரஸ்ட்டுக்கு போகாமல் டாட்டா மோட்டார் சன்ஸுக்கு போகும். டாட்டா சன்ஸ்லேருந்து டிவிடெண்ட்டாக ட்ரஸ்ட்டுக்கு போகும். நான் இதுதான் சொன்னேன். பத்தாயிரம் கோடி லாபம் சம்பாதிச்சு எட்டாயிரம் கோடி டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணாங்கன்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் போக மீதி வந்து ஆறாயிரம் கோடி வந்து நியோல் டாட்டா ட்ரஸ்ட்டுக்கு போகும் த்ரூ டாட்டா சன்ஸ். ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி அவங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது டைரெக்டாக. அதான் இவங்களோட க்ரௌன் ஜுவல் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அவரால் மற்ற பிஸ்னஸ்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுது. ஐஷர் மோட்டார்ஸில் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. என்ன லாஸ்ட் டைம் காரைக்குடியில் கேட்ட கேள்வி தான், வேல்யூ கிரேட்டு, ட்ரெண்ட்டு கதையை பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் ட்ரெண்ட்டு நல்ல கம்பெனி தான், நல்லா தான் பண்ணுது. ஆனால் வேல்யூ குறைஞ்சிடுச்சு. அதே மாதிரி இதுக்கும் ஆனாம் ஆகுமா ஆகாதான்னு நம்மளால் சொல்ல முடியாது. முந்நூறு loss making company Zepto I P O போட்டு உங்கள்கிட்ட காசு எடுத்து விட்றேங்கிறான். காசு விட்டிங்கன்னா உங்கள் ப்ராப்ளம். அவன் காசு டெஃபினட்டாக விடாதான் போகிறான். அதனால் அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்தியாவில் காதல் வந்துருச்சு. பத்து லட்சம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ மற்ற முக்கால்வாசி பணம்லாம் ஸ்டெடியாக இடிஎஃப்ல தான் போகுது. அமெரிக்காலேயே இதில் ஓவர் கான்சன்ட்ரேஷன் ப்ராப்ளம் வருதுங்கிறாங்க. இந்தியாவில் ஒன்றும் ஓவர் கான்சன்ட்ரேஷன் வரல, ஆனால் வரும். இடிஎஃப் போன ஒரு வருஷமாக பெருசாக ரிட்டர்ன் கொடுக்கலங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இடிஎஃபோட மோசமாக கொடுத்துருக்கிற ரிட்டர்ன் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸு. அதனால் இதை பேசாமல் அவாய்ட் பண்ணுறதே உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறமா வந்து Samsung வந்து ஐபிஓ பிளான் இந்தியாவில் கேன்சல் பண்ணிட்டாங்க. செமிகண்டக்டர்ஸ் அண்ட் ஏஐயில் இப்போதைக்கு கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. பாரதியும் வார்பர்க் பிங்கஸும் சேர்ந்து ஹையரில் ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் வாங்கிட்டாங்க. இது வந்து சைனாவும் கிளியர் பண்ணிடுச்சு. சீரியஸ் ஃப்ராட் ஆஃபீஸ் வந்து இண்டஸ்இன் பேங்க்கில் நடந்த குளறுபடிகளை இன்வெஸ்டிகேட் பண்ணுது. இது பேங்க்கை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது, பழைய ஸ்டாஃபை தான் அக்செப்ட் அஃபெக்ட் பண்ணும். புது லெவலில் போயிடுச்சு. சேர்மனும் ரிசைன் பண்ணுவாருங்கிறது தெரிஞ்சு போச்சு. அடுத்தது கோல்டன் வெள்ளி ஐடிஎஃப் வாங்கினீங்கன்னா கோல்டு ப்ரைஸோட ட்ராக்கிங் எரர் ஜாஸ்தியாக இருக்குது. அது ஏன்னா இங்கே வந்து விலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க முடியல. புரோக்கரேஜ் அண்ட் அதர் டாக்ஸஸ்னால மைனர் ரிட்டர்னில் ஒரு வேரியேஷன் இருக்குது, கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நானும் இதை முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். கடைசியாக நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, இவ்வளோ நான் கதறி செபி கதறினாலும் நீங்கள் வந்து டிஜிட்டல் கோல்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு தலையில் வெள்ளத்துண்டை போட்டால் அழக்கூடாது. அது பாட்டி இது முன்னாடி நடந்திருக்குன்னா வேவ் ஆஃப்டர் வேவ் நடந்திருக்கு. நம்ம தான் உஷாராக கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வடிவேல் சார் சொல்கிற மாதிரி ஆப்புங்கிறது அங்கங்கே இருக்கும். நம்ம தான் பார்த்து உட்காரணும். டொயோட்டாவோட ஆனுவல் சேல்ஸ் நவம்பர் மாதம் குறைஞ்சிருக்கு. எதனாலனா சைனாவில் வந்து சப்சிடிஸ் இறங்கிறதுனால சைனாவில் பன்னெண்டு பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு சேல்ஸு. அதனால் ஓவராலாக வந்து சேல்ஸு கம்மியாக இருக்குது. யூரோப்பில் அந்த டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ளே எல்லாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் ஆகணும்னு போட்ட ஒரு டீலை வந்து பின்னாடி தள்ளி போட்டிருக்காங்க. இது லெகசி மோட்டார்ஸுக்கு நல்ல கம்பெனி. ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோல்டு ரீட்டைல், அதாவது ம தங்கமயில், கல்யாண் அண்ட் டைட்டன் கன்சிடர் பண்ணதும், Manappuram, South Indian Bank, Muthoot consider பண்ணதும் நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்தது.
அதே மாதிரி ருப்பி இறங்கினோடனே நம்ம கன்சிடர் பண்ண ஐடி ஸ்டாக்ஸும் பவுன்ஸ் ஆகிடுச்சு. இப்போ டிவிடெண்ட் வரும். ஐடிசி கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.